நீங்கள் யூஸ் பண்ணுற Facebook, instagram இதுல யூசர் நேம், password எல்லாம் மறந்து போனீங்களா? எப்படி எடுக்கிறேன்னு தெரியாது, நான் இதை ரீசெட் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? அதெல்லாம் தேவையில்லை. இதெல்லாம் நீங்கள் ஆரம்பத்தில் கிரியேட் பண்ணிக்க உங்களோட Phone-ல இந்த ஒரு இடத்துல சேவ் ஆகிருக்கும். அது எங்கே இருக்கு, அதை நீங்கள் எப்படி பார்க்கலாம்ன்றதை இன்றைக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை உங்களோட தேவைக்கு மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்க. வேறு யாரோட Phone-ல இருந்து பார்த்துட்டு உங்களோட Phone-ல இதை ஆட் பண்ணிக்கொள்ளாங்க. இது இந்த இடத்துல சேவ் பண்ணி இருக்கிறதால உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை மற்றொரு ஆள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் அது கூட இன்னொரு ஆள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதனால இந்த இடத்துல இருந்து இதுகளை இன்றைக்கே டிலீட் பண்ணி கொள்ளுங்க. உங்களோட ஃபோன் தொலைஞ்சிட்டுண்டா, அது இன்னொரு ஆள் அந்த கையில கிடைச்சிட்டுண்டா உங்களோட முழு டீட்டெயில்ஸையும் அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முழு டீட்டெயில்ஸ்ன்னு சொல்றது உங்களோட Facebook ID, Instagram ID, password, அது மட்டும் இல்லை, ஈவன் நீங்கள் ஒரு கிரெடிட் கார்டு இல்லாட்டி சும்மா நார்மலாக ஒரு விசா கார்டை யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை உங்களோட Phone-ல கனெக்ட் பண்ணி வச்சுக்கிறீங்கன்னா அதை கூட அவங்க பார்த்து யூஸ் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கு. இதெல்லாம் தேவையில்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்றைக்கே இதை இந்த Phone-ல இருந்து டிலீட் பண்ணிக்கொள்ளுங்க. இதை இப்போ எப்படி செய்யறதுன்றதை நாங்கள் பார்ப்போம். முதலாவது உங்களோட Phone-ல செட்டிங்ஸுக்கு போவீங்க. அதுல கூகுள் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அதுல பாஸ்வேர்ட் மேனேஜர் என்ற இன்னொரு ஆப்ஷன் காட்டும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன ஆப்ஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆப்ஸ் எல்லாம் இங்கே ஷோ ஆகும். அதில் உதாரணமாக உங்களோட Facebook ஐடி, யூசர் நேம் நீங்கள் பாஸ்வேர்ட் மறந்துட்டீங்கன்னா அதை பார்க்கணும்னா Facebook கை கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணிக்க நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் இல்லாட்டி ஏதாவது பாஸ்வேர்ட் கொடுத்துருந்தீங்கன்னா அது கேட்கும். அதை கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்வீங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டு மறுபடியும் அதை கிளிக் பண்ணீங்கன்னா உள்ள வந்து நீங்கள் எத்தனை அக்கௌண்ட் வச்சிருக்கிறீங்க, என்னென்ன பேர்ல இருக்கு, என்னென்ன யூசர் நேம், என்னென்ன பாஸ்வேர்டு அதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்கிறீங்கன்றதை இங்கே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து Facebook மட்டும் இல்லை, நீங்கள் யூஸ் பண்ணுற, அதாவது ஈவன் நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஏதாவது கார்டு சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணியிருந்தீங்களா அதை கூட இங்கே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஆப்ஷன் உங்களோட Phone-ல இல்லைன்னா இன்னொரு வழி இருக்கு, அதையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். ரெண்டாவது மெத்தட்டை பார்ப்போம். உங்களோட செட்டிங்குக்கு போவீங்க. அதில் கூகுள் என்று இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களோட விளக்கை சைடில் ஆல் சர்வீஸ் என்ற ஒரு ஆப்ஷன் காட்டும், அதை கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோ ஃபில் வித் கூகுள் என்ற ஒரு ஆப்ஷன் காட்டும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அதில் கூகுள் பாஸ்வேர்ட் மேனேஜர் என்று இன்னொரு ஆப்ஷன் காட்டும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் என்னென்ன ஆப்ஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதுண்ட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அதில் Facebook கை கிளிக் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்டோ இல்லை பாஸ்போர்ட்டோ ஏதாவது கொடுத்துறீங்கன்னா கேட்கும், அதை கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்வீங்க.
கன்ஃபார்ம் பண்ணிட்டு மறுபடியும் அந்த அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன யூசர் நேம், என்னென்ன பாஸ்வேர்ட் கொடுத்துருக்குறீங்கன்றதை இங்கே நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இது உங்களுக்கு இருக்கிற சேஃப்டி என்று உங்களுக்கு தோணுச்சுண்டா இதை நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. அப்படி இல்லை இதை வேறு யாராவது யூஸ் பண்ணலாம், நான் இந்த ஃபோனை வேறு யார்ட்டையெல்லாம் கொடுக்குறேன் நான் நீங்கள் யோசிச்சிங்கன்னா இன்றைக்கே இதுகளை உங்களோட ஃபோன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. ஏனெண்டா இது ஒரு அவேர்னஸ் பதிவு மட்டும். இதால உங்களோட பர்சனலை இன்னொரு ஆள் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்பவே நீங்க முடிவு பண்ணுங்க, இதை நீங்க உங்களோட போன்ல வச்சிருக்க போறீங்களா, ரிமூவ் பண்ண போறீங்களா என்றது. இது போல வீடியோஸ் உங்களுக்கு வேணும்டா ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.